ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும், எதை நோக்கி இருக்கும், எந்த பிரச்சனையை முன்னெடுத்து இருக்கும் எதிர்பார்க்குறீங்க?
மற்றவர்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைனா இந்த பிரச்சனையே எந்த இடத்துல எந்த துறையில பிரச்சனை இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. இதுதான் பிரச்சனைன்னு சொல்லுங்க, நாங்க அதை முன்னிறுத்தி போறோம். ஒன்னு சொல்லுங்க, எது பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை, இப்ப ஆட்சியாளர் மேல இருக்கக்கூடிய அதிருப்தியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்ன்றீங்க?
இந்த கட்சிகளால மக்களுக்கு அதிருப்தின்னு இருக்கு நீங்க சொல்றீங்களே, திருப்தியான ஆட்சி, நிறைவான ஆட்சி, நல்லாட்சி அப்படிங்கிறது வெறும் சொல்லாட்சியில தான் இருக்கும். இவங்களுக்கு தெரியாது, செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, இவங்களுக்கு தெரியாது. அது இறந்துருச்சு. அந்த ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிற தலைமைகள், அந்த ஆட்சி, அதெல்லாம் நமக்கு கனவாயிடுச்சு. அது நம்ம தாத்தா காமராஜர் காலத்தோட முடிஞ்சிட்டு. பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இருந்த அரசியல் நேர்மை, தூய்மை, அண்ணா நாகரிகம் அதெல்லாம் செத்துருச்சு. என்னைக்கு ஐயா கருணாநிதி அந்த நாற்காலியில் உட்கார்ந்தாரோ அன்னையிலிருந்து தீய அரசியல் ஆட்சி முறையின் தொடக்கம் உருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை எதிர்பார்த்து இதை முற்று முழுதா தகர்த்து, பகத்சிங் சொன்னதுதான், வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறார். இப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டுருச்சு. என் நாடு, மற்ற நிலப்பரப்பை விடுங்க, இந்தியாவில் ஏன் நிலம் லஞ்சம் தெரியுது, ஊழல் தெரியுது, வளக்கொள்ளை தெரியுது. இதே கிருஷ்ணகிரியில தானே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் கர்நாடகாவுக்கு எடுத்துட்டு போகுது லாரின்னு லாரி உரிமையாளர் சங்கர் யுவராஜ் பேசுறாரு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன்னா அவரும் அளந்து பார்க்கல சொல்றாரு. அப்போ ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு? இது பத்தாண்டுகளுக்கு தொடர்ந்த மழை எங்க இருக்கும்? கண்ணுக்கு தெரிஞ்ச என் மீத்தேன் ஈத்தேன் எல்லா வளங்களும் சுரண்டப்படுது, மணல் சுரண்டப்படுது, மண்ணு சுரண்டப்படுது, காடுகள் அழிக்கப்படுது. அப்ப நீங்க காடு நீர் அது அழிக்கப்பட்டால் நான் நட்டு வச்சிடலாம், காட்டை நீரை தேக்கி வச்சிடலாம். மலையை மணலை எப்படி உருவாக்குவீங்க? கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லா நீதி. வாக்குக்கு காசு கொடுக்கறது சரியான முறைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் மக்களுக்கு இருக்கிற கடைசி கருவி அது ஒண்ணுதான். கடைசி மதிப்புமிக்க உரிமை அதுதான். அதான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார். அந்த மதிப்புமிக்க உரிமையை விலை கொடுத்து வாங்குற ஒரு முறை எப்படி ஜனநாயகமா இருக்கும்? ஒரு முதலாளி காசு கொடுத்து வாக்கை வாங்கிட்டான்னா லாப தேவை இருக்குமா முதலாளிக்கு? அந்த மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற என்ன இருக்குமா? அப்ப இந்த அமைப்பே தப்பா இருக்கு. அப்ப எல்லா இடங்களுமே அநீதி. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்ப முடியாது, அது ஒரு பையன் தொந்தரவு பண்ணல, வாத்தியாரே தொந்தரவு பண்றாரு.
தானியில பயணம் பண்ண முடியாது, தொடர் வண்டியில பயணம் பண்ண முடியாது, கல்லூரி வளாக கல்லூரிக்கு போக முடியாது, பல்கலைக்கழக வளாகத்தில் படிக்க முடியாது. எல்லாமே பிரச்சனை. நாடே எப்படி சொல்றது, வளங்கள் நிறைந்த நிலம், நீதி, அறம் இதெல்லாம் சார்ந்து வாழ்ந்த ஒரு நிலம் போதை நிறைந்த நிலமா மாறிடுச்சு. எங்க போதை இல்லை? மது கடைகள்ல மட்டும் இல்லை, வழிபாட்டு தலங்களின் வாசல்கள்ல, வளாகங்கள்ல, பள்ளி கல்லூரிகள் வளாகங்கள்ல அது தின்பண்டம் மிட்டாய் வடிவத்தில், இனிப்பு வடிவத்தில், என்ன சொல்றது, கஞ்சா சாக்லேட் விற்குது. என்னுடைய என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பிள்ளை உறவினர்கள், என்னுடைய தம்பி தங்கைகள்லாம் அதில் வேலை பார்க்குற பிள்ளைகள், பள்ளிக்கூட ஆசிரியராக எல்லா பிள்ளைகளும் இந்த இந்த கஞ்சா, இந்த போதை மா இனிப்பு, இந்த மிட்டாயை சாப்பிட்டுட்டு வருதுங்க. பெற்றோர்கிட்டயே நம்ம புகார் அளிக்க முடியல. கண்டிச்சா என் பிள்ளைய நீ எதுக்கு கண்டிக்கிறான்னு கேட்குறாங்க. அவங்க இப்போ இது எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்மக்கிட்ட முறையிடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பார்க்கலையா டாஸ்மாக் கடைகளில் சீருடையோட பிள்ளைகள் போய் வாங்கி குடிக்கிறது, சின்ன சின்ன குழந்தையெல்லாம் குடிக்கிறத பார்க்கலையா? மது குடிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப இப்போ ஒரு தகுதியாக மாறிட்டதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அந்த மாதிரி சமூகம் வந்து ரொம்ப தப்பாயிருச்சு. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா புஷ்பான்னு ஒரு படம் ஓடுது. அந்த படத்தில் செம்மரக்கட்டையை வெட்டி விற்கிறது தப்பு. ஆனால் வெட்டி விற்கிறது கடத்துறவன் வந்து கதாநாயகன். அதை தடுக்க போராடுற காவல்துறை இருக்காங்க, அவன் வில்லன். அந்த வில்லன் தற்கொலை பண்ணி செத்துறதா படம் வருது. அப்ப நல்லவன் நேர்மைக்கு இந்த குற்றத்தை தடுக்க போராடுகிற காவல்துறை தோத்து செத்து போகுது. இந்த குற்றவாளிகள்லாம் அவன் கதாநாயகனா சமூகத்துக்கு போற்றப்படுறான் அப்படின்னா எப்படி கட்டமைக்கப்படுது சொல்லுங்க? எப்படி கட்டமைக்கப்படுது? அரசு அறிவை வளர்க்கும் கல்வியை தனியாருக்கு விற்க கொடுத்துருச்சு, உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியாருக்கு விற்க கொடுத்துருச்சு, சாலை போடுதல் பராமரித்தலை தனியார் கொடுத்துருச்சு, ஒரு இடம் விட்டு இடம்பெயர்ற போக்குவரத்தை தனியார் கொடுத்துருச்சு. அது விண்ணூர்ல தொடர்வண்டியிலிருந்து எல்லாம். நாட்டின் பாதுகாப்பு இராணுவத்தையே தனியார்ட்ட கொடுத்துருச்சு. நூறு விழுக்காடு அந்நிய முதலீடை கொண்டு வரலான்னு. சீருடை ஒருத்தன் தைக்கிறான், உணவு ஒருத்தன் பரிமாறுறான். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே போயிட்டுது. இது எல்லாத்தையுமே கொடுத்துருச்சு இந்த நாடு. மின் உற்பத்தி விநியோகம் தனியா இருக்கு, சூரிய ஒளி மின்பூங்கா தனியா இருக்கு, காற்றாலா தனியா இருக்கு, எல்லாம் தனியா இருக்கு. ஆனா சாராயம் மட்டும் அரசு விக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய கொடுமை இருக்கு பாரு.